ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. துலாம் ராசிக்கான ஆனி மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரன், அதாவது உங்கள் ராசி மற்றும் அட்டமஸ்தானாதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானம் கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலே சமஸ்தானத்திலே நிற்கிறார். அப்போது ஏழில் நின்ற உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரன் உங்களுக்கு இந்த மாதத்திலே மனக்கவலையை மாற்றி தரப்போகிறார். அதாவது குணநலன் பிறவி இயல்புகள் பளிச்சிடும். உங்களுடைய பிறவி இயல்பு அனைவருக்கும் பார்த்து பாராட்டக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய அமைப்பை தரும். மேலும் உங்களுக்கு இந்த கவலைகள் மாறும், துக்கம் இருக்காது. அதாவது மனக்கவலை, துக்கம் இவையெல்லாம் மாறி மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். மேலும் மனைவியால் அதீத வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த மனைவியுடன் இருந்த பிரச்சனைகள், மன அதாவது மன வேறுபாடு மற்றும் இருவருக்குள் இருந்த கருத்து வேறுபாடு, இதனால் பிரிவினை இருந்தவர்களுக்கு அந்த பிரிவினை மாறி இருவரும் ஒன்றிணையக்கூடிய இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரப்போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா மற்றும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தின் அதிபதியும் கலத்திரஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே நின்று யோக பலன்களை தருகிறார். இந்த செவ்வாய் வந்து யோக பலனை கொடுத்தாலும் உங்கள் நாக்கிலே செவ்வாய் என்கிற அமைப்பு இருக்கிறதுனால அதுவும் அந்த செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடமான சிம்மத்திலே கேதுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அவர் செவ்வாய் பகவான் நின்ற நட்சத்திரமும் மகம் நட்சத்திரம், கேது சாரம் வாங்கி நிற்கிறார். பதினொன்னிலே கேது, அதே நேரத்திலே பதினொன்னின் ஸ்தானாதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே நிற்கிறது ஒரு யோக பலன். அப்போது இந்த பதினொன்னிலே செவ்வாய் பகவான் நிற்பது குடும்பத்திலே இருந்த பிரச்சனைகள் அகலும். குடும்பத்து குடும்பத்திலே நல்ல ஒரு குதூகலமான மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். தன வரவுக்கு குறைவு இருக்காது. இந்த மாதத்திலே அதிக அளவிலே உங்களுக்கு தன வரவு கிடைக்கும். அதன் மூலம் ஆடை, ஆபரணம், தங்கம் மற்றும் ஜெம்ஸ் என்று சொல்லக்கூடிய நவ ரத்தினங்கள் சேரக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. வாக்கு அப்படின்னு எடுத்துட்டாலே கோபம், டக்கு டக்குன்னு கோபப்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதாவது சுருக்குன்னு ஒரு கோபம் வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கோபத்தின் மூலம் உங்கள் வார்த்தைகள் தடித்து வரும். அந்த வார்த்தைகள் அடுத்தவர்களை பாதிக்கக்கூடிய அமைப்பையும் தரும்.
அதற்கு மேலும் இந்த உங்களுடைய கோபத்தினால் தேவையில்லாத சிக்கல்களை உருவாக்கக்கூடிய அமைப்பை தரும். அதனால் நிதானமாக செயல்படுவது நல்லது. உங்கள் பேச்சிலே இனிமை காட்டுவது ரொம்ப அவசியம். அதே நேரத்தில் வாக்குஸ்தானம் மட்டுமல்ல, குடும்பஸ்தானம், தனவரவு எல்லாத்துலேயுமே நல்லா இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்தின் அதிபதியும் அதே செவ்வாய் பகவான். அப்போது உங்களுக்கு கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில் யாரெல்லாம் செய்கிறீங்களோ அவர்களுக்கு எதிர்பாராத அளவில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வழக்கு விவகாரங்களை சந்தித்து வந்தவர்கள், இது வரைக்கும் வழக்கு விவகாரங்கள் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தாலும் உங்களை தேடி வந்த வழக்கு விவகாரங்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பை தருகிறது. வழக்கு விவகாரங்களிலிருந்து வெளிவருவீங்க. வழக்கு விவகாரத்திலிருந்து மாறக்கூடிய அமைப்பையும் தரும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பையும் தரும். மேலும் இந்த ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த வக்கீல், நீதிபதி மற்றும் ஆசிரியர் தொழில், பேராசிரியர் தொழில், அது மட்டுமல்லாமல் இந்த கற்கள் விற்பனை இருக்கிறது இல்லையா, அந்த அமைப்பு, வைரம் வைடூரியம் போன்ற கற்கள் விற்பனை செய்பவர்கள், கால்நடை வளர்ப்பு விற்பனையில் ஈடுபடுபவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலனை தரும். மேலும் உங்கள் ராசிக்கு பத்தின் அதிபதியான சந்திரன் சுகஸ்தானத்திலே, சுகஸ்தான அதிபதியான சனியும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்பத்தில் நிற்கிறார். சுகத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. சுகத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதாவது வீடு மனை வாகன யோகமும் உண்டு. வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் ஆறின் அதிபதி குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் நிற்கிறார். அந்த பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் நின்று யோக பலனை தருகிறார். மேலும் அந்த பாக்கியஸ்தான அதிபதி உங்கள் ராசிக்கு மூன்றின் அதிபதி மூன்றாம் இடத்தை அவருடைய பாவத்தை அவரே பார்ப்பது வெற்றியை தரப்போகிறது. எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி. தொழில் செய்பவர்களுக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபார விருத்தி, வியாபார மேன்மை, தொழில் மேன்மை போன்றவை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்கப்பெறும். மேலும் வீட்டிலே விசேஷ காரியங்கள் தடைப்பட்டது, விசேஷ காரியங்கள் நடக்கக்கூடிய யோக பலனை தரும். அதாவது புத்திரபாக்கியம் தடை தாமதம் உள்ளவர்களுக்கும் திருமண தடை தாமதம் இருப்பவர்களுக்கு திருமணம் நடைபெறும். அல்லது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணமும், திருமண வயதில் குழந்தைகள் உள்ளவர்களுக்கு குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய யோகம். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு மருந்து வகைகளுக்கான செலவுகளை குறைக்கும். மருந்து வகைகள் செலவு சுத்தமாக நிற்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மருத்துவ செலவு இனி இருக்காது. மருத்துவ செலவுங்கிறது சுத்தமாக அறவே நின்றுவிடும். மேலும் போட்டி பந்தயங்கள் விளையாட்டுகளிலே கலந்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய யோக பலன் உண்டு. நண்பர்களால் உறவினர்களால் உங்களுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு தேவை அறிந்து உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி உதவி செய்வார்கள். உதவி செய்ய தயாராகவும் இருப்பார்கள். அவர்கள் உங்களை எதிர்நோக்கி எதையும் செய்வதாக இல்லை. நீங்கள் கேட்பதற்கு முன் உங்களை தேடி வந்து உதவி செய்வார்கள். அந்த மாதிரியான ஒரு அமைப்பும் உண்டு. அதே மாதிரி கல்வின்னு எடுத்துக்கிட்டால் உயர்கல்வி படிப்பவர்களுக்கு நல்ல யோக பலனை தரும். கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய ஏதாவது ஒரு பரீட்சை எழுதி நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, அந்த பரீட்சைக்குரிய ரிசல்ட் தாமதமானது இந்த மாதத்தில் கிடைக்கப்பெறும். உத்தியோகத்திலே உத்தியோக முயற்சி செய்பவர்கள், அரசு உத்தியோகத்திற்கு முயற்சி செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் வேலை கிடைக்க யோக பலனும் தரும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறின் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் நிற்கிறதுனால ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆறினுடைய அமைப்பு இயங்குகிறதால உங்களுக்கு இந்த எதிரிகளால் இருந்த தொந்தரவு மாறும். நோய் பிரச்சனை, உடல் உபாதைகள் எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருப்பவர்களுக்கு கடன் தொல்லைகள் மாறும். கடன் வட்டிக்கு கொடுத்து வாங்குபவர்களுக்கு வட்டி தொழில் சிறப்பாகும். வட்டி தொழில் சீரடையும். வெளியிலிருந்து வராத பணம் வட்டியும் வராமல் முதலும் வராமல் இருந்தவர்களுக்கு முதலும் வரும், வட்டியும் வரும். அனைத்தும் சேர்ந்து வந்து கிடைக்கக்கூடிய கண்டிப்பாக நல்ல யோகமான அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்தம கலத்திரஸ்தானத்திலே சுக்கிரனும் ஒன்பதாம் இடத்திலே சூரியன் இணைவு, அதே நேரத்தில் ஆறாம் இடத்திலே புதன், பனிரெண்டின் அதிபதி புதன், மறைவு ஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியுமான புதன் ஆறாம் இடத்திலே மறைவில் இருப்பதனால் நிறைய செல்வம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது வியாபாரத்திலே லாபம், தனவரவு அனைத்தும் உண்டு. வெளிநாட்டு பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்பை தரும். மூத்த சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலன் உண்டு. அவர்கள் மூலம் உங்களுக்கு உதவியும் கிடைக்கப்பெறும். மூத்தவர்கள் இளையவர்களால் உங்களுக்கு யோக பலன் உண்டு. அதே நேரத்தில் அவர்களா அவர்களுக்கும் யோக பலன் உங்களுடைய கிரக அமைப்பினால் கிடைக்கப்பெறும். மேலும் பார்த்தீங்கன்னா விவசாயம் செழிக்கும். நீர்நிலைகளை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நீர்நிலைகளை ஏற்படுத்தினீங்கன்னா நீர் சிறப்பான நீர் கிடைக்கப்பெறும். அதாவது போர் போட்டிங்கன்னா எதிர்பாராத அளவுக்கு நீர் கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் விவசாயம் விவசாயத்தில் வரக்கூடிய மகசூல் சிறப்பாக இருக்கும். அந்த மகசூல் எதிர்பாராத அளவுக்கு விலை கிடைத்து உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு அதிலே நல்ல ஒரு லாபம் கிடைக்கப்பெறும். தொழில் மேன்மை, வியாபார மேன்மை, உத்தியோக மேன்மை போன்ற யோக பலன் கிடைக்கப்பெறும்.
இது மட்டுமல்லாமல் உங்களுக்கு கேது பதினொன்றில் இருக்கிறதுனாலையும் அந்த பதினொன்றின் அதிபதியான கேது நின்ற ஸ்தானாதிபதி சூரியன் பாக்கியத்தில் இருப்பதனாலையும் நீங்கள் கோவில்களுக்கு திரு கோவில் திருப்பணிகளுக்கு செலவு செய்வது, கோவில் திருப்பணிகளில் ஈடுபடுவது, தர்ம காரியங்களில் ஈடுபடுவது, மேலும் இந்த உத்தியோகம் சார்ந்து மட்டுமல்ல தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கப் பெறுவது, அரசு வழி வர வேண்டிய நிலுவையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தேவைகளும் வந்து சேரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சிறப்பாக நடைபெறும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த மாதத்திலே நல்ல யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய யோக மாதமாக இருக்கிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.